வெயிட் லாஸில் இருக்கும்போது இனிப்பு சாப்பிடணும் எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும்ப்பா. அதுவும் பண்டிகை காலத்தில் வீட்டில் எல்லாரும் இனிப்பு சாப்பிடும்போது நமக்கும் சாப்பிடணும் ரொம்ப ஆசையாக இருக்கும்ப்பா. அதனால் அம்மா இன்னைக்கு ரொம்ப டேஸ்டான
ரொம்ப ஹெல்தியான இனிப்பு கொழுக்கட்டை செஞ்சு காட்டுறேன்ப்பா. வாரத்துக்கு ஒரு நாள் இனிப்பு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கிற அன்னைக்கு மட்டும் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்கப்பா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
ராகி மாவு எடுத்திருக்கேன். இது எல்லா பலசர கடையிலுமே ராகி மாவு கிடைக்குதுப்பா. அம்மா பலசர கடையில் தான் வாங்கியிருக்கேன். இப்போ ராகி மாவு எடுத்திருக்கோம். இப்போ அம்மா வந்து ஒரு முழு கப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் மாவு அளவு பிடிக்கும். இதில் ஒரு கப்பு மாவு போட்டுக்கிறோம், ராகி மாவு போட்டுக்குவோம். ஒரு நூற்றம்பது கிராம் அளவு இதை வந்து பவுலில் போட்டுக்கிடுவோம். இப்போ அம்மா வந்து கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவில் தான் நம்ம ராகி மாவு எடுத்திருந்தோம். இதே இது இந்த இந்த கப்பில் தான், எந்த கப்பில் நம்ம மாவு அளவு எடுக்கிறோமோ அதே சேம் கப்பில் நம்ம தண்ணி எடுத்துக்கணும்ப்பா. ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றே கப்பு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இது வந்து கால் கப்புப்பா. இப்போ ஒன்றே கப்பு தண்ணி ஊற்றிட்டோம். அம்மா வந்து ஒரு கால் டீஸ்பூனு நெய் விட்டுக்குருவோம். கொஞ்சமாக வாசமாக இருக்கும். செக்கெண்ணெய் நல்லெண்ணெய் கூட ஒரு கால் டீஸ்பூன் விட்டுக்கலாம்ப்பா. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ தண்ணி கொதிக்கிற நிலைக்கு வந்துருச்சுப்பா. இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருந்தோம். இதில் வந்து இதை போட்டுக்கிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுருவோம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம கிண்டிக்கிறோம். நல்லா அப்படி கிண்டணும். இந்த கிண்ட மெதை கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த மாவு ஃபுல்லாக எடுத்து விட்டுருவோம். இதை எடுத்து நம்ம பவுலில் மாற்றிக்கிறோம். இதை வந்து நம்ம மூடி போட்டுருவோம்ப்பா. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மாவு ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ அம்மா வந்து ஒரு இடி கல் வச்சுருக்கேன். இதில் மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காவை உள்ளே உள்ளே இருக்கிற விதையை மட்டும் போட்டுக்குருவோம். ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காய் உள்ள உள்ள விதையை மட்டும் போட்டாச்சு. கொஞ்சமாக சுக்கு எடுத்திருக்கேன்ப்பா. சுக்கு வந்து நல்லா ஜீரணத்துக்கு நல்லா இருக்கும். என்னட்ட வந்து சுக்கு பொடி இல்லை, அம்மாட்ட தீந்துருச்சு. அதனால நான் சுக்கு கொஞ்சமாக கல்லில் வச்சு தட்டி எடுத்திருக்கேன். இதை நல்லா பவுடர் ஆக்கிடுவோம். சுக்கையும் ஏலக்காய் விதையையும் நம்ம பொடியாக்கியாச்சு. இப்போ வந்துப்பா அம்மா வந்து நிலக்கடலை பருப்பு எடுத்திருக்கேன். லைட்டாக கடாயுடைய சூட்டில் லைட்டாக வறுத்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம்.
இதையும் ஒன்று ரெண்டுமா தட்டிக்கிடுவோம். இப்போ அம்மா வந்து நிலக்கடலை பருப்பை ஒன்று ரெண்டுமா தட்டிக்கிட்டாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன்ப்பா. ஒரு கிண்ணம் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வெல்லம் போட்டுக்குருவோம். அம் உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அம்மா வந்து ஒரு ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூனு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். லைட்டாக வெல்லம் கரையணும். இப்போ நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுப்பா. இப்போ வந்து நம்ம வெல்லத்தை ஆற விடுவோம். அம்மா வந்து கடாய் வச்சுருக்கேன். கடாய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். ஒரு துண்டு அளவுக்குப்பா அம்மா வந்து தேங்காய் துருவல் துருவி இருந்தாலையா, இதை வந்து நம்ம கடாயில் போட்டுக்கிடுவோம். இதை நல்லா வதக்கிக்கிடுவோம். தேங்காவை லைட்டாக நம்ம வதக்கியாச்சு. நல்ல ஒரு தேங்காவுடைய வறுக்க மீத நம்மளுக்கு நல்ல ஒரு மணம் கொடுக்கும் தேங்காய். இப்படி நம்ம லைட்டாக நம்ம இப்படி வதக்கி சா இது சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அம்மா வந்து அவல் இருக்கு இல்லையா, ப்ரௌன் அவல், அதை வந்து நம்ம வந்து கழுவிட்டு அப்படியே வச்சுருந்தோம். அதோடைய தண்ணியிலே நல்லா ஊறிடுச்சு. இதை இதில் போட்டுக்கிடுவோம். இதையும் ஒரு வதக்கு வதக்கிடுவோம். தேங்காய் கூட சேர்த்து இதை வதக்கிடுவோம். இப்போ நம்ம அவளையும் தேங்காவையும் சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ நம்ம இடித்து வச்சுருந்த ஏலக்காய், சுக்கு, நிலக்கடலை பருப்பு இதை இதில் போட்டுருவோம். இதையும் ஒரு க எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அப்போ வெல்லம் வந்து காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இதை இதில் ஊற்றிக்கிடுவோம். ஜல்லடை வச்சு நிறுத்து ஊற்றிக்கிடுவோம். மண் இன்னும் இருந்துச்சுன்னா இதை நின்றுக்கிறோம். கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம்ப்பா. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான்ப்பா. இது வந்து அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம ஆற விட்டுருவோம். ரொம்ப அஞ்சு நிமிஷம் நம்ம மாவு ஆற வச்சுருந்தோம். நல்லா ஆறிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப கையில் வந்து உங்களுக்கு லைட்டாக மாவு வந்து பிசு பிசுன்னு ஒட்டும். ஒட்டமே தான் நம்ம கொஞ்சம் எண்ணெய் வச்சு கையில் கையில் கொஞ்சம் தொட்டுக்கிட்டோம்னா நம்ம கையில் வந்து மாவு வந்து ஒட்டாது. இப்போ அம்மா வந்து நாலு உருண்டையாக போட்டிருக்கேன். கொஞ்சமாக நம்ம இப்படி லைட்டாக ஒட்டும். லைட்டாக நம்ம எண்ணெய் மட்டும் கையில் டச் பண்ணிக்கிறோம். கையில் கொஞ்சம் ஒட்டும்பா, அதனால் லைட்டாக எண்ணெயை டச் பண்ணிக்கிறோம். அவ்வளோ கையில் டச் பண்ணிக்கிறோம். இது மாதிரி நல்லா இப்படியே அமுக்கி விட்டுக்கிட்டே வந்தோம்னா நல்லா மெல்லிசாக கையிலேயே அமுக்கலாம்ப்பா, இல்லாட்டா நம்ம இலை இருந்துச்சுன்னா கூட இலையில கூட நம்ம வந்து தட்டிக்கலாம். கையிலேயே நல்லா தட்டியாச்சு. இது இப்படி இருக்கட்டும். இப்போப்பா அம்மா வந்து இதை வந்து கையில் தட்டியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இதில் வாழை இலை இருந்தாலும் வாழை இலையில் தட்டிக்கோங்க. லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவுனா தான் நம்மளுக்கு கீழே வந்து அப்படி ஒட்டாமல் வரும், இல்லாட்டா ஒட்டிக்கிட்டு வராது. அதனால் லைட்டாக தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம உருட்டி வச்சிருந்த உருண்டையை இதில் அப்படியே தட்டணும். தட்ட வரலைன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டும் மாவு. அப்போ ஒட்டுறதுக்கு நம்ம கொஞ்சமாக கையில் எண் எண்ணெயை வச்சு எண்ணெய் தடவிட்டு லைட்டாக தடவிட்டு ஒட்டினோம்னா நம்மளுக்கு நல்லா தட்டுறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ நம்ம தட்டியாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த இது இந்த பவுல் எடுத்து மாற்றிக்கிடுவோம். இப்போ இந்த இதை வந்து ஸ்வீட்டை தூக்கி இதில் வச்சுருவோம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இதை அப்படியே மூடிடும். இப்போ எல்லாத்துலேயும் நம்ம வந்து ஸ்வீட் வச்சு நம்ம வந்து எல்லாத்தையும் மூடியாச்சு. இப்போ அம்மா வந்து ஒரு ஸ்டீமர் எடுத்திருக்கேன். ஸ்டீமர் இல்லைனாக்க நீங்கள் வந்து இட்லி சட்டியில் வச்சு வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு வாழை இலையை போட்டுக்கிடுவோம். நல்லா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும்ப்பா. இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டையை தூக்கி இதில் வச்சுருப்போம். இப்போ இதை வந்து இந்த இலையை வச்சு மூடிடுவோம். இப்போ நம்ம கேஸ் பக்கம் போயிடுவோம். இப்போ அம்மா வந்து நல்லா தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து நம்ம இதில் இறக்கிடுவோம். இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம வேக விடுவோம். இப்போப்பா பத்து நிமிஷம் நம்ம கொழுக்கட்டையை வேக வச்சுருந்தோம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சம் லைட்டாக தம் அடங்கட்டும். இப்போப்பா நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம். கொஞ்சம் நேரத்துக்கு ஆறட்டும். ஓப்பன் பண்ணிடுவோம்ப்பா.
நல்லா வாழை இலையிலே நமக்கு நல்லா வெந்திருக்கு. ரொம்ப ஹெல்த்தியான சாஃப்டான ராகி இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுப்பா. நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் இப்படி நம்ம நினச்சோம்னா இந்த மாதிரி நம்ம ராகியில் இப்படி நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ராகிலப்பா உங்களுக்கு அயன் சத்து இருக்கு, நல்லா வைட்டமின் டி இருக்கு, கால்சியம் இருக்கு. இந்த மாதிரி நம்ம எல்லாரும் சாப்பிட்டோம்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ்ல இருக்கிறவங்க, டயட்ல இருக்கிற சுகர் பேஷண்ட்டு இவங்கெல்லாம்ப்பா நம்மளுக்கு இனிப்பு சாப்பிடணும் நம்மளுக்கு ஆசையா இருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு இனிப்பு வந்து நம்ம உடம்புக்கும் கிடைச்ச மாதிரி இருக்கும். எல்லாருமே சாப்பிடலாம், பெரியவங்கள இருந்து சிறியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம்ப்பா. பிள்ளைகளுக்கும் நல்லா ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா, காலேஜ் விட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸாக கொடுத்தோம்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. அம்மாவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய் பாய்.